ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ ரெய்க்கில வந்து நிறைய சிம்பிள்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து sei hei ki அப்படின்ற சிம்பிளை பத்தி பார்க்கலாம். sei hei ki வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்கு வந்து டிப்ரெஷனை ஃபர்ஸ்ட் குறைக்கும், மனசை வந்து சாந்தப்படுத்தும், மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணும். ஸோ ரிலாக்ஸ் பண்றப்பவே அந்த இடத்துல நம்ம தெளிவான தாட்ஸை வந்து அந்த இடத்துல உருவாக்குவோம். இப்ப sei hei ki எங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல வந்து ப்ராப்ளம் போயிட்டே இருக்குன்னா sei hei ki use பண்றப்போ என் எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த சமாதான நிலை வந்து அந்த இடத்துல கொண்டுட்டு வரும். ரெண்டு பேருக்குமே ஈக்குவலா, ஒருத்தவங்களுக்கு மட்டும் சமாதான நிலை வரும், இன்னொருத்தவங்க வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க, இவங்க போய் கெஞ்சணும் அப்படி இல்லை. ரெண்டு பேத்துக்குமே அந்த ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்கறதுக்கு sei hei ki support பண்ணும். அதே மாதிரி சில இடத்துல வந்து எப்ப பாரு வந்து ஹெல்த் வந்து வயசு சிக்காயிட்டே இருக்காங்க. ஒரு வீட்டுல வந்து இப்பதான் வந்து இவங்களுக்கு சரியானாங்க, அதுக்குள்ள இவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதுக்குள்ள இவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு மாத்தி மாத்தி வந்துட்டே இருக்க இடத்துல இந்த இடத்துல அந்த எனர்ஜி எல்லாம் போக்கி ஒரு சமநிலையை கொண்டுட்டு வர்றதுக்கு sei hei ki apply பண்ணலாம். அதே மாதிரி ரொம்ப ஆர்ப்பாட்டமா சில இடத்துல வந்து எப்ப பாரு சண்டை அப்படின்ற இடத்துல sei hei ki use பண்ணலாம். நம்மளோட சக்ராஸை பேலன்ஸ் பண்றதுக்கு sei hei ki வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்க வந்து உங்களோட வேலைகள் வந்து சிலருக்கெல்லாம் எப்படின்னா ஒரு இடத்துல வந்து ஸ்ட்ராங்கா இருக்க மாட்டாங்க, அடிக்கடி வந்து வேலை ஜம்ப் ஆயிட்டே இருப்பாங்க. ஆஹ் கொஞ்ச நாள் வந்து ஏழு எட்டு மாசம் ஒரு பக்கம் இருக்கிறது, திருப்பி அந்த இடத்துல ஸ்ட்ராங் பேஸ் பண்ண முடியாம திருப்பி மாறுறது, அந்த ஒரு தேடலையே இருக்கிறது. இந்த மாதிரி இடத்துல sei hei ki நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா ஒரு இடத்துலயே வந்து ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அப்ப வந்து அந்த இடத்துலயே அவங்களுக்கு நல்ல க்ரோத்தும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் லெவல்ல ப்ரொமோஷன் கிடைக்கிறது, சேலரி ஹைக் கிடைக்கிறது அப்படின்றப்போ இந்த sei hei kiலேயே நம்ம வந்து இதெல்லாம் அச்சீவ் பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு சக்ராஸ்க்கும் அப்ளை பண்ணலாம் sei hei ki, அந்தந்த இடத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து வீட்டுல தூக்கம் இல்லாத நிலைமை வந்து இருக்கு, ஃபேமிலி ஒரு வீட்டுக்குள்ள வந்து ரொம்ப நெகட்டிவ் வைப் ஜாஸ்தியா இருக்கு, எங்க வீட்டுல யாரும் சரியா தூக்கமே வரமாட்டேங்கிறாங்க, தூ தூக்கமே அவங்களுக்கு வரமாட்டேங்குது, இல்ல வந்து கெட்ட கனவா வந்துட்டே இருக்கு, ரொம்ப வந்து ஒரு லோவா ஃபீல் பண்றோம் இந்த இடத்துல, வெளியே போனா வந்து ரொம்ப ஜாலியா இருக்கிறது, வெளியே போனா ரொம்ப ஆக்டிவா இருக்க மாதிரியும், வீட்டுக்கு வந்தா வந்து ஒரு லோ ஃபீல் ஆகுற மாதிரியும், தூக்கம் வராம டிஸ்டர்ப் ஆகிறது, தலைவலி ஜாஸ்தி வர்றது, இந்த மாதிரி இடத்துல வந்து sei hei ki பர்ஃபெக்டா நமக்கு வேலை செய்யும். ஸோ sei hei kiயோட தீட்சை வாங்கினதுக்கு அப்புறம் நீங்க sei hei kiயை பர்ஃபெக்டா உங்களுக்கும் சரி, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சரி, உங்களோட வீட்டுக்கு, ஆஃபீஸ்க்கு, பிஸ்னஸ் பண்ற இடத்துக்கு, எந்த இடத்துல வேணாலும் செய்கைக்கு வந்து ப்ராப்பரான ப்ரொடெக்ஷன் போட்டு நீங்க அப்ளை பண்றப்போ அருமையா அந்த இடத்துல எனர்ஜி மாற்றங்கள் பார்ப்பீங்க. எனர்ஜி மாற்றங்கள்னா என்ன? இப்ப நல்ல தூக்கம் வரல அப்படின்றப்ப அவங்க நல்ல ஒரு டீப் ஸ்லீப் அவங்களுக்கு கிடைக்கும், மைண்ட் ஹாப்பியா இருக்கும், வீட்டுக்குள்ள எல்லாரும் வந்து அந்த ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருப்பாங்க, ஒரு ரிலாக்ஸ்டான மைண்ட் இருக்கும், ஒரு மைண்ட்ஃபுல்னஸ் இருக்கும். இதெல்லாம் தான் அந்த இடத்துல நடக்கும். ஸோ இதே வந்து நீங்க உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து வேற ஊர்ல வேற நாட்டுல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்க வீட்டுல இருந்தே இந்த சிம்பிள்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணி அவங்களுக்கு நீங்க ஹீலிங்கும் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி அருமையான ஒரு மேஜிக் வந்து அடங்கி இருக்கிறது தான் ரெய்கி சிம்பிள்ஸ் எல்லாமே. ஸோ ப்ராப்பரான முறையில ரெய்கி வந்து தீட்சை எடுத்துட்டு நீங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ரொம்ப அருமையான மாற்றங்கள் தெரியும். Thank you.